அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இப்போ இந்த இடத்த பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த இடம் வந்து மதுரை மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. கள்ளிப்பட்டியிலேருந்து சரியாக 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஆர்ஜே ஸ்கூலுக்கு ரொம்ப நியர்பையாக விளாங்குறிச்சிக்கு பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. லெமன் ட்ரீ ஹோட்டலுக்கு ரொம்ப பக்கத்துலேயே வந்துட்டு அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக 35 சென்ட் இருக்குது. ஃபென்சிங் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு சமன்படுத்தப்பட்ட பூமியாக இருக்குது. ஒரு சென்ட்டோட விலை வந்து 15 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள். யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோலேயே காண்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.